Angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் மோசடி விவகாரத்துல கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில நியோமேக்ஸ் தொடர்பான சொத்துக்களை முதல் கட்டமா ஏலம் விடுவது தொடர்பான ஒரு இறுதி அறிவிப்பை, குறிப்பா பத்திரிகைகள்ல வெளியிட தகுந்த ஒரு ஏல அறிவிப்பை இறுதி செய்வதற்காக ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய தொடர்ச்சியா ஜனவரி இருபத்தி ஏழு அன்று நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில பல முக்கிய விவகாரங்கள் விவாதிக்கப்பட்டது. முதல் விஷயமா அரசு தரப்பிலிருந்து நியோமேக்ஸ் நிறுவனம் தரப்புல தற்போது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிளாட்களினுடைய அந்த விவரங்கள்ல சுமார் நாலாயிரத்துக்கும் அதிகமான பிளாட்கள் ஏற்கனவே விற்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விவரத்தை முதல் முறையாக இன்றைய நீதிமன்ற விசாரணையில தெரிவிச்சாங்க. கம்பெனி தரப்பு வழக்குரைஞர் அதுக்கு ஆட்சேபனை தெரிவிச்சாரு. இது ஏற்கனவே நாங்க இந்த டீட்டெயில்ஸை நாங்க கொடுத்துட்டோம், இப்ப இவங்க புதுசா சொல்றாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு அறுநூத்தி முப்பத்தி ஆறு சொச்சத்துக்குள்ள இடங்கள் தான் அது போல வந்து விற்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. அதாவது கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையிலேயே டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற முப்பத்தி ஒரு ப்ராஜெக்ட்ஸ், அதுல இருக்கக்கூடிய சுமார் ஐந்து கோடியே தொண்ணூறு லட்சம் சதுரடி கொண்ட நிலங்கள் விற்பனைக்கு தயாராக இருப்பதாக நியோமேக்ஸ் நிறுவன தரப்புல தெரிவிக்கப்பட்டது. அதற்கு அரசு தரப்புல இல்ல அப்படிலாம் கிடையாது, இவங்க பொதுவா அரசுக்கு ஒதுக்கின நிலத்தையும் சேர்த்து பொது பயன்பாட்டுக்காக ஒதுக்கின நிலத்தையும் சேர்த்து இந்த கணக்குல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு டிஸ்பியூட்டை அப்பொழுதே கொண்டு வந்தாங்க. அப்ப அதற்கு பதிலளித்த நிறுவன தரப்பு நிறைவாக நாலு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் சதுரடி நிலங்கள் நாங்க வெரிஃபை பண்ணிட்டோம், அது சரியா இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை அவங்க பதிவு பண்ணாங்க. அந்த இடத்துல குறுக்கிட்ட நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அரசு தரப்பு சொல்றதுக்கும் நியோமேக்ஸ் நிறுவனம் தரப்பு சொல்றதுக்கும் ஒரு பத்து சதவிகிதம் ஒரு வேறுபாடு இருக்குது, மற்ற தொண்ணூறு சதவீதம் சரியா தானே இருக்குது, நம்ம ஏல நடைமுறைக்கு நகருவோம் அப்படிங்கிறத தான் கடந்த முறையே பதிவு செய்திருந்தாரு. அதனுடைய தொடர்ச்சியா அன்னைக்கு சதுரடி பிரச்சனையை முன்வைத்த அரசு தரப்பு இந்த முறை அந்த இடத்தினுடைய டைட்டில் பிரச்சனையை முன்வைக்கிறாங்க, இந்த வழக்கை இழுத்தடிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நியோமேக்ஸ் நிறுவன தரப்புல இருந்து அந்த நீதிமன்ற விசாரணையில முன்வைக்கப்பட்டதுதான் இன்னைக்கு ஒரு ஹைலைட்டான விஷயமா இருந்தது. அந்த இடத்துல குறுக்கிட்ட நீதியரசர் பரத சக்கரவர்த்தி, அப்ப இப்படி டைட்டிலே பிரச்சனையா இருக்குதுன்னா எப்படி அந்த சொத்தை நீங்க அட்டாச் செய்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பினாரு. ரொம்ப முக்கியமா இந்த இடத்துல நாமும் ஒரு அழுத்தி சொல்ல வேண்டிய ஒரு தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நியோமேக்ஸ் தொடர்பான இந்த நிலங்களை அடையாளம் கண்டு அதை அட்டாச்மெண்ட் செய்யறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக நடைபெற்ற ஒரு ப்ராசஸ் வந்து கிடையாது. ஏன்னா பல்வேறு வழக்குகள் அடுத்தடுத்து நீதிமன்றங்கள்ல போடப்பட்டிருக்கு. அந்த வழக்குகள் எல்லாத்துலயும் நாலு வாரத்துல அட்டாச் பண்ணணும், எட்டு வாரத்துல அட்டாச் பண்ணணும்னு சொல்லிட்டு பல்வேறு உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கு. ஆனாலும் அந்த உத்தரவுல குறிப்பிட்டது போல இதுவரை அந்த சொத்துக்களை அந்த குறி அந்த உரிய காலத்துல அது அட்டாச்மெண்ட் செய்யப்படலை. அது நிர்வாக ரீதியான பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டதா இருக்குது. இந்த இடத்துல நம்ம E O W போலீசார் வேலையே செய்யல அப்படின்னு சொல்லி குற்றம் சுமத்துவது அல்ல நம்மளுடைய நோக்கம். அந்த மாதிரி அந்த வேலை நடக்கல, அது அந்த அளவுக்கு வேலை கோரக்கூடிய அது பணியாக இருக்குங்கிறது தான் நடைமுறை யதார்த்தமா இருக்குது. அப்ப அந்த அந்த பணிகளை எல்லாம் கடந்து அது சொத்துக்கள் அட்டாச்மெண்ட் செய்யப்பட்டு, இன்னும் சொல்ல போனா நீதிமன்ற நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய வழிகாட்டுதல்ல மாவட்ட பதிவாளர் தலைமையிலான அந்த மதிப்பீட்டு குழுவை நியமித்து அதுல அரசு தரப்புல அரசு அங்கீகாரம் பெற்ற இரண்டு மதிப்பீட்டாளர்கள், முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து இரண்டு நபர்கள், இன்னும் சொல்ல போனா கம்பெனி தரப்பிலிருந்து ஒரு பிரதிநிதி உள்ளிட்ட அந்த குழுவினர் அந்த சம்பந்தப்பட்ட இடங்களை நேரில் ஆய்வு செய்து அதனுடைய சொத்து மதிப்பை மதிப்பிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப நாளைக்கு ஏல நடைமுறையை தொடங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நெருங்கி வந்த நிலையில அந்த இடங்கள்ல டைட்டிலே பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்து அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது தான் இந்த நீதிமன்ற விசாரணையில பலரையும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில அது அமைஞ்சிருந்தது. அப்ப இந்த இடத்துலதான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. இந்த ஏல நடைமுறைங்கிறது நீதிமன்றத்தினுடைய நேரடி வழிகாட்டுதல்ல நீதிமன்றமே ஏலத்தை நடத்துது. அப்ப நம்ம சரியான விஷயத்தை தான் நாம செய்யணும். அதுபோல எந்த இடங்களெல்லாம் சிக்கலுக்குரியதா நீங்க அடையாளப்படுத்துறீங்களோ கண்டறிஞ்சிருக்கிறீங்களோ அதெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பிளாட்டுகளை இந்த ஏல நடைமுறைக்கு கொண்டு வாங்க, அதை உரிய விசாரணை நடத்தி அதை பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே நகை ஏலம் கொண்டு போன சமயத்துல என்ன ஒரு ஆட்சேபனை வந்ததோ அதுல என்ன ஒரு முடிவு எடுத்தாரோ அது போன்றது ஒரு முடிவை தான் நிலத்துக்கான இந்த ஏல விஷயத்திலையும் அந்த ஒரு வழிகாட்டுதலை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வழங்கியிருக்கிறாரு. அப்ப இந்த விவகாரத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்ப எந்த இடங்களை எல்லாம் நீங்க ஏலத்துக்கு கொண்டு போறீங்களோ, அதாவது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஓரு ப்ராஜெக்ட்ஸ், அதுல எத்தனை பிளாட்ஸ் இருக்கு, அவங்க நாலு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் சொச்சம் சதுரடி கொண்ட இடங்கள்னு நியோமேக்ஸ் தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பிளாட் வைஸ் அது எத்தனை பிளாட்டுகளை கொண்டதாக இருக்கு அப்படிங்கிற விவரங்களை, அந்த ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த சொத்தினுடைய தன்மை குறித்த அந்த ஆவணங்களை பொதுமக்கள் பார்வைக்கு நீங்க வைக்கணும், அவங்க அதை சரிபார்த்து ஏலத்துக்கு எடுக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறத நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கான வாய்ப்பாக நியோமேக்ஸ் நிறுவனமே ஒரு தனி இணையதளத்தை தொடங்க இருப்பதாகவும் நியோமேக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் அப்படிங்கிற அந்த இணையதள முகவரிக்கு சென்று இந்த விவரங்களை யார் ஒருவரும் சரிபார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு இணையாக எம்ஸ்டார் ரெரா ஏஜென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் அவங்க தான் தொடர்ந்து இந்த நீதிமன்ற விசாரணையில நாங்க தனியா ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி வச்சிருக்கோம், அதை இந்த நீதிமன்றம் பயன்படுத்திக்கணும்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க.
அந்த கோரிக்கை தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்த நிலையில அவர்கள் இந்த முறை இந்த நிலங்கள் தொடர்பான விவரங்களை எங்களுடைய இணையத்துல நாங்க பதிவேற்றம் செய்திருக்கிறோம், அப்ப இந்த இடங்களை யாரெல்லாம் வந்து ஏலத்துக்கு எடுக்க விரும்புறாங்களோ அவர்கள் எங்களுடைய இணையதளத்திலையும் உள்ளே வந்து அதை பார்வையிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னாங்க. அதை நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது. அதன் அடிப்படையில இந்த ஏலத்துக்கு வரக்கூடிய இந்த சொத்து தொடர்பான இந்த விவரங்களை மொத்தம் மூன்று இணையதள முகவரிகள்ல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பார்வையிடலாம். அல்லது பொதுவுல இந்த ஏலத்துல பங்கேற்க விரும்புபவர்கள் அந்த சொத்து விவரங்களை பார்வையிட்டு அதனுடைய சொத்தினுடைய தன்மையை அறிந்து அதனுடைய விலையை அறிந்து இந்த ஏலத்துல பங்கேற்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒண்ணு E O W போலீசாரினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம், இரண்டாவது நியோமேக்ஸ் நிறுவனம் புதிதாக தொடங்க இருக்கின்ற இணையதளம், மூன்றாவது எம்ஸ்டார் ரேரா ஏஜென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த இணையதள முகவரி. இந்த மூன்று முகவரியில பார்த்துக்கலாம். இன்ன வரைக்கும் அந்த டாக்குமெண்ட்ஸை அவங்க அப்லோட் பண்ணல. இந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணையில தான் அது இறுதி செய்யப்படும். அதனுடைய அந்த இணையதள முகவரியை நாம் பிறகு தெளிவாகவே அதை நாம் அறிவிக்கிறோம். அதுல எப்படி பார்க்கணுங்கிற விவரங்களையும் தொடர்ந்து அதை நாம் பதிவிடலாம். இந்த இணையதளம் அப்படிங்கிறதுக்கு அடுத்தது இதை நேரடியாகவே பார்வையிடுவதற்கு ஏற்ப இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியினுடைய அலுவலகம், இந்த வழக்கினுடைய தகுதி வாய்ந்த அதிகாரி, காம்பிடன்ட் அதிகாரி அவருடைய அலுவலகம், இந்த ரெண்டு அலுவலகத்திலையும் இதனுடைய சாஃப்ட் காப்பி பிரிண்ட் எடுத்த அந்த பிரிண்ட் அவுட் பேப்பர்ஸ் வந்து பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலையும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்தது, இந்த ஏலத்துல பங்கேற்கக்கூடிய நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட அந்த முதலீட்டாளர்கள் அந்த முன்பணத்தை கட்டுவதிலிருந்து விலக்களிப்பது சம்பந்தமாக அரசினுடைய நிலைப்பாடு என்ன, அதையும் தெரிவிக்கணும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதற்கு பதிலளித்த அரசு தரப்பு இஎம்டி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது ரீஃபண்டு தானே, அது ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை அவங்க கொடுத்திருந்தாங்க. ஏற்கனவே நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வெளியிலிருந்து ஏலம் எடுக்கிறவங்களுக்கு அந்த முன்பண தொகையை வந்து கட்டாயமாக்கலாம், ஆனா ஏற்கனவே பணத்தை போட்டு இழந்தவர்களுக்கு நாம் நிவாரணமாக இந்த முன்னேற்பாட்டை நம்ம செய்யும் பொழுது அவர்களுக்கு இதிலிருந்து விதிவிலக்கு நம்ம வந்து கொடுக்கலாம், அவங்களுடைய அந்த பாண்டு மதிப்பிலிருந்து அதை பிறகு கழிச்சிக்கலாம் ஏலம் உறுதியாகும் பொழுது அப்படிங்கிறத தான் பரிசீலிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த பாயிண்ட்டை குறிப்பிட்ட நியோமேக்ஸ் நிறுவன தரப்பு வழக்கறிஞர் அதை அவர் ஆட்சேபனை தெரிவித்திருந்தாரு. அப்ப அது தொடர்பாகவும் நீங்க ஒரு முடிவை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி மீண்டும் அரசு தரப்புக்கு வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து திருச்சியை சேர்ந்த சுந்தர் தியாகராஜன் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தாரு. அதாவது இந்த பத்திர பதிவுக்கான செலவுகள் அப்படிங்கிறது எங்களுக்கு சுமையா இருக்கும். பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடத்த நாங்க எடுக்கிறோம்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நாங்க பத்திரப்பதிவுக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும், அது எங்களால முடியாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன் வச்சப்ப நீதியரசர் கடுமையான ஒரு ஆட்சேபத்தை அந்த இடத்துல பதிவு செய்தாரு. இது அறமில்லாத தனம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகத்தை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி பயன்படுத்தினாரு. அதை நீங்க தான் ஏத்துக்கிட்டாகணும். இன்னைக்கு இதுதான் சிக்கலா இருக்குது. ஒரு மார்க்கெட்ல ஒரு இடம் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பு போகுது அப்படின்னு சொன்னா அதனுடைய அரசு வழிகாட்டு மதிப்பு ஒன்றரை லட்சம்னு இருக்கும். அப்ப பன்னெண்டு லட்சத்துக்கு வந்து கைமாத்திட்டு வெறும் ஒன்றரை லட்சத்துக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறதுனாலதான் இவ்வளவு சிக்கலே வருது, அரசுக்கு வருவாய் இழப்பு வந்து ஏற்படுத்துற மாதிரி இருக்குது. அப்ப அந்த விதத்துல இதை வந்து குறைச்சி பத்திரப்பதிவு செலவை குறைக்கிற அந்த உத்தரவை இந்த நீதிமன்றம் பிறப்பிக்காது, நீங்க தான் கட்டியாகணும், வேணும்னா ஒரு மாசம் உங்களுக்கு டைம் வேணா வாங்கி தரலாம், அதை பிறகு பேசுவோம் அப்படின்னு சொல்லி அதை கராரா மறுத்திருக்கிறாரு. நிறைவா இந்த வழக்கினுடைய தகுதி வாய்ந்த அதிகாரியாக யாரை வைத்து அடுத்த கட்ட நகர்வை கொண்டு போவது அப்படிங்கிற ஒரு விவகாரம் குறித்து ஒரு முடிவோட வாங்கன்னு கடந்த விசாரணையிலேயே குறிப்பிட்டிருந்தாரு. அதுல ரொம்ப குறிப்பா இந்த ஏல நடைமுறை அப்படிங்கிறது வருவாய்த்துறை சார்ந்த ஒரு பணியோட ஒருங்கிணைக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு டிஆர்ஓ அளவிலான அதிகாரிகள் இந்த விவகாரங்களை கையாண்டாதான் அது பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் முன்வைத்திருந்தாரு. ஏன்னா தற்போதைய நிலையில இந்த வழக்கினுடைய காம்பிடென்ட் அத்தாரிட்டியாக E O W போலீசினுடைய south zone S P doctor Saravanakumar அவங்க தான் இருந்துட்டு வராங்க. அப்ப அந்த இடத்துல இந்த ஏல நடைமுறை தொடர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னா மூன்று மாதத்துக்கு வேற எந்த வேலையும் செய்ய முடியாது. டே பை டே அவர்களுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். வேற எந்த வேலைக்கும் அவங்க வந்து போக முடியாது. எலெக்ஷன் டியூட்டி வந்துருச்சு, வேற என்னுடைய ரெகுலர் வேலை அப்படின்லாம் வந்து அதை செய்ய முடியாது. அதை பார்த்துக்குங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு தகுதி வாய்ந்த அதிகாரியை நீங்க பரிந்துரை பண்ணுங்க, நான் உத்தரவு போடுறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வந்திருக்கிறாரு. ஏன்னு சொன்னா இப்ப இந்த வழக்கினுடைய இந்த தகுதி வாய்ந்த அதிகாரி விவகாரத்துல ரெண்டு சிக்கலை குறிப்பிடுறாங்க. ஒண்ணு, இந்த வழக்கு விவகாரம் இப்போதைக்கு ஒரு ஏல நடைமுறையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறதுனால அந்த ஏல நடைமுறையை முழுமையாக பூர்த்தி செய்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய பணி நிறைய நிறைவடைகிற வரையில் அதை ஒரு வருவாய்த்துறை சார்ந்த ஒரு டிஆர்ஓ அளவிலான அதிகாரிகள் இருந்தா மட்டும்தான் அந்த வேலை சிறப்பாக நடைபெறும். இந்த வழக்கினுடைய இதற்கு முந்தைய இருந்த தகுதி வாய்ந்த அதிகாரியான மதுரை டிஆர்ஓ அப்படிங்கிறவரு, அவர் ரெகுலர் டிஆர்ஓ, அவருக்கு மாவட்டத்துக்கான பணியே தலைக்கு மேல இருக்கிறப்ப இந்த வேலையை அதனூடால செய்ய முடியாது. அதனால இதற்கு தனியான ஒரு டிஆர்ஓவை நியமிக்கணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்ட கோரிக்கையா தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது. அப்ப இந்த இடத்துலதான் ஒரு டிஆர்ஓவா இல்லாம ஒரு போலீஸ் எஸ்பி இந்த வழக்குல தற்போது காம்பிடன்ட் அதிகாரியா இருக்கிறாரு. அது சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு சரியானதா இருக்கும். ஆனா இந்த ஏல நடைமுறைக்கு மற்ற இந்த சொத்துக்களை அட்டாச்மெண்ட் செய்யறது போன்ற இந்த விவகாரங்களுக்கு அது பொருத்தமற்றதாக இருக்குங்கிறத தான் ஒரு தரப்பு முன்வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த இடத்துல தற்போதைய இந்த வழக்கினுடைய தகுதி வாய்ந்த அதிகாரி மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, நாகர்கோயில், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் உள்ளிட்ட பத்து மாவட்டத்துக்கும் அவர் தான் எஸ்பி. இந்த பத்து மாவட்டத்துல மதுரையும் ஒரு மாவட்டம். அந்த மதுரை மாவட்ட E O W போலீஸ்ல பதிவான நூற்றுக்கணக்கான வழக்குகள்ல நியோமேக்ஸ் வழக்கும் ஒண்ணு. ஆனா இந்த ஒரு நியோமேக்ஸ் வழக்குக்கு பின்னாடி தான் இந்த எஸ்பி ரெகுலரா வேலை செய்தாகணுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய இந்த தொடக்கத்திலேயே இன்று நடைபெற்ற ஜனவரி இருபத்தி ஏழு அன்று நடைபெற்ற இந்த நீதிமன்ற விசாரணை அப்படிங்கிறது நான்காவது முறை. இன்னும் சொல்ல போனா இந்த E O W போலீஸ்ல இருக்கக்கூடிய மற்ற மண்டலத்துக்கெல்லாம் எட்டு மாவட்டம் தான் அதிகபட்சமா இருக்குது. ஆனா இந்த சவுத் ஜோன்ல தான் பத்து மாவட்டங்கள் இருக்கு. ஏற்கனவே ரெண்டு மாவட்டத்தை இந்த எஸ்பி கூடுதலா கவனித்துட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த விவகாரங்கள் அவருக்கு கூடுதல் வேலைப்பளுவை இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை தான் ஏற்படுத்துது அப்படிங்கிறதும் ஒரு நடைமுறை யதார்த்தமா இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த இடத்துலதான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை ஏலம் விடுறதுக்கான நடைமுறையை மேற்கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சு வித்துச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு பத்து சதவீதம் ஸ்டாம்ப் டியூட்டி கிடைக்கும், இருநூறு கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும். அதை வச்சு நீங்க தாராளமாக ஒரு ஆபீசர் என்ன மூணு ஆபீசரை கூட நீங்க போடலாம், நீங்க ஆளை சொல்லுங்க நான் ஆர்டர் போடுறேன் அப்படிங்கிற இடத்துக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வந்திருக்கிறாரு. அப்ப அந்த விதத்துல E O W போலீசாரினுடைய இந்த கடுமையான பணிச்சூழல், இருக்கிற நபர்களை வைத்துக்கொண்டு இந்த வழக்கின் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அவர்களுக்கு ஒரு ஆறுதலை வழங்கக்கூடிய வகையில அவர்கள் இந்த வழக்கை விரைந்து நடத்துவதற்கும் சொத்துக்களை விற்பது மட்டுமல்ல அட்டாட்சி செய்வது தொடர்பான மற்ற பணிகளையும் சேர்த்து செய்வதற்கு ஏற்ப போதுமான அந்த பணியாட்களை நியமித்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வழங்கியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்றைய அந்த நீதிமன்ற விசாரணையில ஒரு முக்கியமான அம்சமா பார்க்கப்படுது. தொடர்ச்சியாக ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அன்றைய தேதியில அந்த ஏல அறிவிப்பு தொடர்பான இறுதி அறிவிப்பை நீதிமன்றத்துல அறிவிக்கிறதா நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.